அழகான பசுமையான காட்டில் காலை வேளையில் சிங்கம் ஒன்று தனது குகைக்குச் சென்று கொண்டிருந்த போது வழியில் ஒரு மெலிந்த நரியைக் கண்டது.
யார் நீ? என்ன இப்படி மெலிந்திருக்கிறாய்?
My Lord, நான் அருகிலுள்ள காட்டிலிருந்து வருகிறேன். எங்கள் காட்டில் உண்ண உணவில்லை.
அடடா, சாப்பிடாமலா இருக்கிறாய்?
My Lord, மிகவும் பசியாக இருக்கிறது. உங்களுக்கு நான் சேவை செய்கிறேன். எனக்கு உங்கள் வேட்டையில் கொஞ்சம் கொடுத்தால் போதும், என் உடம்பை தேற்றிக் கொள்வேன். உங்களிடமிருந்து சில வித்தைகளையும் கற்றுக்கொள்வேன்.
எக்ஸலண்ட். என்னிடம் நீ உண்மையாக இருந்தால் உன்னை என் நண்பனைப் போல நடத்துவேன். சிறந்த உணவையே உனக்கு கொடுப்பேன். நீ குண்டாகி விடுவாய் என நினைக்கிறேன்.
இருவரும் குகையை நோக்கி நடந்தனர். சிங்கத்துடன் புதிதாக ஒரு மெலிந்த நரியை கண்ட ஒட்டகச் சிவிங்கியோ நரி சிங்கத்துடன் சேர்ந்து பிரச்சனை எதையும் கிளப்பிவிடுமோ என அஞ்சியது. விஷயத்தை உடனே நண்பன் யானையிடம் சொல்லிவிட வேண்டும் என விரைந்தது.
நீ மலையின் உச்சிக்குச் செல். மலையடிவாரத்தில் ஏதேனும் விலங்குகளை கண்டால் என்னிடம் வந்து சொல். வேட்டையாடி சாப்பிடுவோம்.
யானை தன் நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒட்டகச் சிவிங்கி அங்கே வந்தது.
என்ன நீ டென்ஷனோட ஓடி வருகிறாய்?
My friend, ஒல்லியான நரி ஒன்று புதிதாக நம் சிங்கத்திடம் நட்பாக உள்ளது. அது ஏதேனும் தந்திரம் செய்யுமோ என அச்சமாக உள்ளது.
சூழ்நிலையை புரிந்து கொண்ட யானை பீவரை அழைத்து சிங்கத்தையும் நரியையும் கொஞ்ச நாள் வேவு பார்க்க அனுப்பியது. பீவர் சிங்கத்தின் குகையை நோக்கி நடந்தது. சிங்கத்திடம் விடைபெற்ற நரியோ மலையை நோக்கி நடந்தது. பீவர் நரியை பின்தொடர்ந்தது. மெலிதான நரி குண்டாக மாறுவதை கவனித்தது. மலையின் உச்சிக்குச் சென்ற நரி ஆர்வத்துடன் பள்ளத்தாக்கை தன் தந்திர கண்களால் ஸ்கேன் செய்து சிங்கத்திடம் சொல்ல, சிங்கம் வேட்டையாட சிங்கத்தின் எஞ்சிய உணவை உண்டு உண்டு ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் குண்டாகவும் வளர்ந்தது. நரி தன் உடல் வலிமையாக இருப்பதாக தவறாக எண்ணி பெருமிதம் கொண்டது. சிங்கத்தைப் போலவே எனக்கும் 4 கால்கள் உள்ளன. பின் ஏன் சிங்கத்தின் மிச்சத்தில் நான் வாழ வேண்டும்? நானே வேட்டையாடி உண்பேன் என எண்ணியது.
லயன் கிங் சார், உங்களின் வேட்டையாடும் வித்தைகளை நான் தெரிந்து கொண்டேன். எனவே என் விருப்பத்தில் நான் ஒரு யானையை வேட்டையாட விரும்புகிறேன். நீங்கள் என்னிடம் வந்து நரியே வலிமையுடன் போராடு, வெற்றி நிச்சயம் என சொன்னால் மட்டும் போதும்.
நரியே, என்னால் மட்டுமே யானையை கொல்ல முடியும். யானை மிகப் பெரிய விலங்கு. நானே யானையை பின்பக்கம் இருந்துதான் தாக்குவேன். யானையின் கால்களின் வலிமையும் கொம்புகளின் கூர்மையும் எனக்கு நல்லாவே தெரியும். வேறெந்த விலங்கும் யானையை கொன்றதாக சரித்திரமில்லை. எனவே உன் எண்ணத்தை கைவிடு.
இவர்களின் உரையாடலை கேட்ட பீவரோ திடுக்கிட்டது. யானையின் இருப்பிடத்தை நோக்கி விரைந்தது. ஆனால் நரியோ எதையும் கேட்கும் மனநிலையில் இல்லை.
லயன் கிங் சார், எனக்கு நீங்கள் வேட்டையாட ஒரு வாய்ப்பு தரக்கூடாதா?
அரை மனதுடன் ஒத்துக்கொண்டது சிங்கம். மலையின் மீது ஏறி பள்ளத்தாக்கில் ஒரு யானையை பார்த்ததும் மீண்டும் குகைக்கு வந்தது.
நரியே, வலிமையுடன் போராடு, வெற்றி நிச்சயம்.
யானையின் தலையை குறிவைத்து பாய்ந்த நரி தனது இலக்கை தவறவிட்டு யானையின் காலடியில் போய் விழுந்தது. நரியை எதிர்பார்த்த யானையோ கோபமாக காலால் எட்டி உதைத்தது. தூரப் போய் விழுந்த நரியால் எழ முடியவில்லை. யானையோ தன் நண்பர்களுடன் அந்த வெற்றியை கொண்டாடியது. Hello, if you like it, please subscribe.